மோகன்லால்புரத்தைச் சேர்ந்தவன் சுரேஷ். அவனுக்கு தாய் தந்தை இல்லாத போதிலும் அந்த கிராமத்துல உள்ள எல்லோரும் அவனுக்கு அப்பா அம்மாவாக இருந்தார்கள். ஆனால் காலகட்டத்தில அவன் பழக்கங்கள் காரணமாக ஒருவராக ஒருவர் அவனிடம் இருந்து விலகினார்கள். சுரேஷ் ஓரளவுக்கு சோம்பேறி. ஒரு நாள் அவன் வீட்டுக்கு வெளியே கட்டிலில் படுத்துக்கிட்டு தனக்கே சொல்றான்.
2 நாள் ஆச்சு, நிஜமா சாப்பாடே கிடைக்கல. இப்போ இந்த கட்டிலிலிருந்து எழுந்துடனும், புதுசா யாரையாவது ஏமாத்தணும், இல்லைனா நான் தான் சாக வேண்டி வரும்.
அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்த போது கிராம பாட்டி ஒருவர் ஒரு பசுவை தூக்கிக் கொண்டு செல்லும் காட்சியைக் காண்கிறான்.
பாட்டி, இந்த வெயிலில பசுவை தூக்கிக்கிட்டு எங்க போறீங்க?
ஐயோ சுரேஷ், பசுவோட சுத்த டூர் போகல, முக்கியமான வேலையால தான் போறேன்.
பாட்டி, நான் உங்களுக்காக ஏதாவது உதவி செய்யலாமா?
ஐயையோ, நீயா உதவ போறே? நீ உனக்கே உதவ முடியாதவன்டா.
பாட்டி, இப்படி சொல்லாதீங்க. உங்க பசுதான் என் பசுவா இருந்ததில்ல, அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப உதவி செய்யணும் போல இருக்கு.
பாட்டி நம்பிக்கையோட பசுவை அம்முவை சுரேஷிடம் ஒப்படைத்து வீட்டுக்கு புறப்பட்டு விடுகிறாள். சுரேஷ் தனியாக இருக்கும் நேரத்தில் அம்முவை பார்த்து,
பா அம்மு, நீதான் என் 2 நாள் சாப்பாடுக்கு காரணம். இப்போ உன்னை மார்க்கெட்டில் விற்கலாம்.
அவன் பசுவை விற்கிறான், நல்ல காசும் சம்பாதிக்கிறான். அதுல சாப்பாட்டுக்காகவும் 4 லிட்டர் பசுவின் பாலை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு திரும்புகிறான். சாப்பிட்டு தூங்கி கிடக்கிறான். மாலை நேரத்தில பாட்டி வீட்டுக்கு வந்து, சுரேஷ், சுரேஷ், எங்க அம்மு எப்படி இருக்கு என கேட்கிறாள்.
பாட்டி, பசுவே நல்லா பால் கொடுத்தது, இதோ பால்.
நன்றிப்பா, எங்க அம்முவை பார்க்கணும். எங்கே அவள்?
பாட்டி, அம் இல்ல, அதை யாரோ திருடிட்டாங்க போல.
பாட்டி அழ ஆரம்பிக்கிறாள். ஐயையோ, என்ன செய்யறது இப்போ?
பாட்டி, நம்பும் ஒரே வழி என் தந்திரம்தான். ஒரு லட்டு கொண்டு வாருங்க, அதுல ஒரு மந்திரம் பண்ணி பசுவை தேடணும். ஆவ்ரா க டாப்ரா க அல்லா ஷூன்.
பாட்டி மூட நம்பிக்கையோட அவனுக்கு லட்டு தருகிறாள்.
பாட்டி, அம்மு சிட்டி போயிட்டா, ரயிலில் தான்.
ஐயையோ, ரயிலா? பசுவும் ரயிலா?
ஆமாம் பாட்டி, ஆனா டிக்கெட் இல்லாமல் போயிட்டா, கண்டக்டர் தூக்கி எறிஞ்சிட்டாரு. இப்போ அபராதம் செலுத்தணும். 500 ரூபாய் கொடுங்க பாட்டி, நான் போய் அம்முவை திரும்ப கொண்டு வர்றேன்.
பாவம் பாட்டி நம்பிக்கையோட கொடுக்கிறாள். ஆனா சுரேஷ் மட்டும் சாப்பிட்டு சோம்பலாகவே இருக்கிறான். இந்த ஃப்ராட் உண்மை பக்கத்து வீட்டுல உள்ள சோஹனுக்கு தெரிகிறது. அவன் திட்டம் போடுகிறான் சுரேஷுக்கு பாடம் சொல்ல. அவன் சுரேஷ் வீட்டுக்குள்ள பசுவின் போலி எலும்புகளை போட்டு விடுகிறான். பிறகு பாட்டியை அழைத்து,
பாட்டி, சுரேஷ் அம்முவோட வீட்டுக்கு வந்திருக்கான்.
ஐயையோ, என் அம்முவை நீயே சாப்பிடிட்டியா?
பாட்டி, அது எனக்கு கிடைக்கலை.
இல்ல பாட்டி, இது பசுவின் எலும்பு இல்ல, இது கோழியின் எலும்பு. பசுவை யாரோ வச்சிட்டாங்க போல. இவ்வளவு காசு செலவு பண்ணாம நாம புது பசு வாங்கலாமா?
நல்ல யோசனை பாட்டி. இனிமேல் நான் சோஹன் அண்ணன் வீட்டில வேலை பண்ணுவேன். என் சம்பளத்தில ஒரு பசு வாங்கலாம் வா.
அதன் பின் சுரேஷ் ஏமாற்றங்களை விட்டுவிட்டு நேர்மையோடு வாழ ஆரம்பிக்கிறான்.